கருப்பு கவனி கருது ஓரளவுக்கு பாதி அறுத்து வச்சுருக்கேன், இன்னும் அறுத்துக்கிட்டு இருக்கேன். என்னப்பா ஒரு ஆளும் கிடந்து இந்த வெயிலில் அறுக்கிற அப்படின்னு கேட்குறீங்களா? வாங்க சாப்பிட்டுக்கிட்டே சொல்லலாம் ஏன் ஒரு ஆளும் அறுத்துட்ருக்கேன் இந்த கருப்பு கவனி நெல்லை அப்படின்னு சொல்லிட்டு. என்ன சாப்பாடு அப்படின்னா இந்த வெயிலுக்கு என்ன சாப்பிடலாம் அப்படின்றது தான் கேள்வி. வாங்க, ஏன்னா வெயில் காலம் வந்துருச்சு இல்லையா? ஸோ கேப்ப கூழ், தயிர் அப்படியே கரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. மிகப்பெரிய குளிர்ச்சி சின்ன வெங்காயம், அதுக்கு தான் சின்ன வெங்காயம். நம்ம எல்லா உணவுகளுமே சாப்பிடலாம். இது வந்து சும்மா வீடியோ போடுறதுக்காக கொண்டு வந்திருக்கேன் அப்படின்றதெல்லாம் இல்லை. வெயில் காலங்களில் நம்ம முன்னோர்கள் சாப்பிட்ட உணவுகளெல்லாம் சாப்பிட்றதுல ஒன்றும் தப்பு இல்லை. மிகப்பெரிய குளிர்ச்சி ரெண்டுமே வெயில் காலங்களில் அதிகமாக எடுத்துக்கிட்டோம்னா நிறைய விதமான, இது வந்து ஒரு மருத்துவ காணொலியாக போயிடும், நிறைய விதமான நோய்களை குணமாக்கும் சின்ன வெங்காயம், கூழ் இதெல்லாம். இதான் சாப்பிட போகிறேன். ஸோ அருமையான காற்று, நல்லா வெயிலாக இருந்தால் கூட நல்லா காற்று வீசுது சில்லு சில்லு சில்லுன்னு. ஏன் ஒரு ஆளும் அறுத்துக்கிட்டு இருக்க அப்படின்ற உங்கள் கேள்வி புரியுது. இந்த இந்த வயலை அறுக்கிறதுக்கு மொத்தம் ஏழு பேர் வேணும். ஒரே நாளில் அறுக்கிறதுக்கு ஏழு பேருக்கு ஏழாயிரம் ரூபா ஆகும். என்ன சொல்கிறீங்க அப்படின்னா, ஒரு ஆளுக்கு இப்போ எண்ணூறுரூவா சம்பளம். ஆம்பளைங்களை கூப்பிட்டோம்னா கண்டிப்பாக டாஸ்மார்க்கில் வாங்குறது இல்லாமல் இங்கே யாரும் வேலை பார்க்குறது இல்லை ஆம்பளைங்க. ஸோ சாப்பாடு எல்லாமே சேர்த்தா ஒரு ஆளுக்கு ஆயிரம் ரூபா வந்துடும். இது எல்லாத்துக்குமே தெரியும். அப்போ ஏழு பேர் ஆகும் ஏழாயிரம் ரூபா இந்த வயலை அறுக்க. செலவு பண்ணால் மட்டும்தான் இதை அறுத்து நம்ம வீட்டுக்கு கொண்டு போய் சேர்க்க முடியும். சரி, ஏழு நாள் நம்மளே அறுப்போம். நம்ம என்ன இந்த ஒரே நாளில் இதை அறுத்துட்டு எங்கே போக போகிறோம்? என்ன கலெக்டர் வேலைக்கா போக போகிறோம்? வாழ்வியல்னு வந்தாச்சு. தினந்தோறும் நானே வந்து அறுக்கிறேன், ஒரே ஆள் ஒரே ஆளே அறுப்போம் அப்படின்னு. ஏழு நாள் வேலை செய்வோம் நம்மளே. ஏழு பேர் வேலை செஞ்சால் ஒரே நாளில் முடிஞ்சிடும். ஏழாயிரம் ரூபா நமக்கு காணாமல் போயிடும். அதனால் ஒரே ஆள் இதை ஃபுல்லாக அறுத்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா அடித்து இந்த நெல்லை கொண்டு போக போகிறோம். என்ன ஒன்று அப்படின்னா ஒன்றும் கஷ்டம்லாம் கஷ்டமாலாம் தெரியல. என்ன கொஞ்சம் வெயில் அடிக்குது. அப்பப்போ வெயில் ஓவர் ஆயிடுச்சுன்னா நம்ம வந்து இந்த நிழலில் உட்காந்துக்கிறது. ஒரு மரம் ஒன்று இருக்குது. சரிப்பா, இப்படி ஏழாயிரம் ரூபா ஆகும் அப்படின்னா இப்போ எதிர்காலத்தில் விவசாயத்தோட நிலைமை என்ன அப்படின்னு கேட்குறீங்களா? அது பேசுனா கொஞ்சம் பெருசாக பேச வேண்டியிருக்கு. ஏன்னா எதிர்கால விவசாயத்தை பற்றி நான் சொல்கிறேன். எல்லா குறு சிறு விவசாயிகளும் காணாமல் போயிடுவாங்க இந்த இந்தியாவில். காணாமல் போயிடுவாங்க அப்படின்னு செத்து போயிடுவாங்க. உண்மையிலே எப்படி நடக்கும் அப்படின்னா, ஆயிரம் ஏக்கர் ரெண்டாயிரம் ஏக்கரில் நிறைய மிஷினரிஸை வச்சு விவசாயம் நடக்க போகுது. இந்த காணொலி இன்னொரு பத்து இருபது வருஷத்துக்கு அப்புறம் இந்த வ வலைதளங்களில் இருந்ததுன்னா நீங்கள் பாருங்கள், எவனோ ஒருத்தன் வந்து ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி பேசியிருக்கான்ப்பா அப்படின்னு தோணும் உங்களுக்கு.